ரெட்ரோ படம் கொடுத்த சக்ஸஸ்க்கு அப்புறமா நடிகர் சூர்யாவோட ஃபேன்ஸ் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துருக்கிற ஒரு திரைப்படம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த கருப்பு திரைப்படம் தான். ஏன்னா இந்த படம் வந்து ஆரம்பத்தில் இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஃபேன்ஸ் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு திரைப்படம் தான் நினைக்கிறேன். அது இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்க இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அது இயக்குனர் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் தான். சரி, இந்த படத்தோட பதினஞ்சு நாள் ஷூட்டிங் வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் பேட்ச் ஒர்க் கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் இந்த பதினஞ்சு நாள் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரொம்ப பிரபலமான ஒரு நடிகர்கிட்ட போயிட்டு கேமியோ பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆனால் வந்து அந்த நடிகர் வந்து என்னால் முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அந்த நடிகர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம நடிகர் சிலம்பரசன் அவர்கள் தான். ஸோ சிலம்பரசன் கிட்ட இதை பற்றி பேசும்பொழுது இல்லை எனக்கு இப்போதைக்கு நான் பிஸியாக இருக்கேன், என்னால் முடியாது, நீங்கள் வேறு யாராச்சும் வச்சு பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இமிடியேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டீம் வந்து வேற ஒரு பெரிய நடிகர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் யார் கேமியோட நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த படத்தோட இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது கொஞ்சம் கஷ்டம் தான். மேபி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.